விஸ்வகர்மா அப்படிங்கிறவரை நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அப்படி தெரியலனாலும் பரவாயில்ல, இப்போ தெரிஞ்சுக்கோங்க. விஸ்வகர்மா அந்த காலத்து சிவில் இன்ஜினியர் அப்படின்னு சுருக்கமாக சொல்லலாம். பெரிய பெரிய மாட மாளிகைகளையும் கோபுரங்களையும் படைப்பதில் மிக சிறந்தவர். பஞ்சபாண்டவர்களின் இந்திரபிரஸ்தத்தையும் ஸ்ரீகிருஷ்ணரின் துவாரகை நகரையும் உருவாக்கியது இந்த விஸ்வகர்மா தான். விஸ்வகர்மாவுக்கு நலன் அப்படின்னு ஒரு மகன் இருந்தான். கங்கை நதிக்கரையில இருந்த மரங்கள்ல இருக்கிற பழத்தை சாப்பிட்டுட்டு அங்கேயும் இங்கேயுமா திரிஞ்சிட்டு இருந்தான். அப்போ தூரத்துல ஒரு அந்தணர் சால கிராமத்தை வச்சு பூஜை செஞ்சுட்டு இருந்ததை பார்த்துட்டு மெதுவா போய் அந்த சால கிராமத்தை எடுத்து கங்கை நதியில வீசி எறிஞ்சிட்டான். இவன் இப்படி பண்ணினதை பார்த்த அந்த அந்தணர் கோபத்துல, நீ தண்ணீர்ல எதை எரிஞ்சாலும் அது மூழ்காமல் மிதக்கும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அதனால தான் கடல்ல நலன் வச்ச கற்கள் மூழ்காமல் மிதந்தது. பூரி ஜெகநாத் கோவில், துவாரகா கிருஷ்ணர் கோவில், ரிஷிகேஷ், பத்ரிநாத், அலகாபாத் திரிவேணி சங்கமம் இந்த இடத்துல இருக்கிற மிதக்கும் பாறைகள் ராமேஸ்வரத்துல இருந்து தான் கொண்டு போனாங்க. என்னதான் இதை ஆன்மீக ரீதியா பார்த்தாலும் இதுக்கு பின்னால இருக்கிற சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எரிமலையிலிருந்து வெளியாகிற நெருப்பு குழம்புகள் குளிர்ந்த நீரையும் காற்றையும் சந்திக்கும் போது அந்த காத்தும் நீரும் அந்த பாறைகளோட துளைகளில் புகுந்து உறைஞ்சு போயிடுது. அது பாறைகளை எடை குறைஞ்சதா ஆக்குது. எடை குறையும் போது பாறைகள் மிதக்கும். இதுதான் ராமேஸ்வரத்தில் இருக்கிற அந்த மிதக்கும் பாறைகளோட ரகசியம். இதே போல் நிறைய காரணங்கள் இந்த மிதக்கும் கற்களுக்கு பின்னால் இருக்குது. நான் படித்த ஒரு காரணத்தை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச வேறு சில காரணங்கள் இருந்தால் அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.